குருவிகளா, குருவிகளா, யாராவது பார்த்தா
குருவிகளா
ஆமா,
அந்த துரியோதனங்க வரல
அந்த
பா பா சத்தம் என்ன என்ன
அப்படின்னு அப்படின்னு சொன்னீங்கன்னா,
ஐவராஜாக்கள் எவராவது வந்து கேட்டால் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, அந்த வீமங்கிட்ட மட்டும் சொல்லிடுங்க.
ஆமா, யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க.
மகாராஜா, மகாராஜா, எம்மா இங்க வந்து படுத்துட்டான்னு நினைக்காத. உன் சுருக்கு பையில என்ன இருக்குதோ அதை எடுத்துட்டு போடுவான். எனக்கு அவன் அவனை பத்தி எனக்கு ஒரு ஆளுக்கு தான் தெரியும். உன் சுருக்கு பை பத்திரம் இல்ல. பங்காளிக்கு பாகம் தராதவன் குருவிகளுக்கு போயிட்டு கோயில் கட்டி பாஞ்சு லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணி சொல்லு பார்ப்போம்.
ஆ ஏங்க அப்புறம் ஊருக்கு உயிருக்கு பயப்படுறாரு, அப்புறம் எப்படியாவது தப்பிக்கணுமே.
ஆ ஆஹா, ஆமா.
ஆமா, நீ சொல்ற அஞ்சு ஊடு விடு, அஞ்சு ஊட்ட விட்டுட்டு போ அப்படின்னு சொல்றியா?
ஏங்க? ஆ ஆமா, ஆஹா, ஆமா,
என்னுடைய நாடு நான் ராஜ்யம் அனைத்து இருந்தோம்.
ஆமா,
என் ஜேனா ஜேனிகள் ஏமாத்திரம் போச்சு.
ஆஹா,
என் தம்பிமார்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர் போட்டாங்க, குரு பெரியோர்கள் போனாங்க, எல்லாம் என்னை அண்டி வந்தவர்கள் அனைத்து பேர் போயிட்டாங்க.
ஆமா, போனாங்க, போயிட்டாங்க.
இப்ப அஞ்சு ஊடு கொடுக்க சொல்ற நீ. அஞ்சு ஊடு கொடுக்குறதா? யார் சம்பாதிச்சா? அஞ்சு அடியா?
ஏங்க? ஆமாங்க.
அஞ்சு அடி வேணா கொடுப்பான்.
ஆ
அஞ்சு அடி வேணா கொடுப்பான்.
ஆட்சியால அஞ்சு அடி தான் கொடு.
சாட்டையால அஞ்சு அடி கொடுப்பான்.
டேய், காலைல அம்மாவுக்கு பண்ண முடியாது, போய் தான் கையை வச்சுட்டு போறேன்.
யாரு யாரு அம்போகம் பண்றோம் நான் தானே.
ஏன் போய் போடும். ஆமா, ஓ ஓ ஆமா ஆமா, இப்போதைக்கு நீ தான் அம்பாவுக்கு பண்ற.
ஆமா ஆமா, தாங்கள் தாங்கள்
ஆஹா, ஆமா, பரவாயில்ல.
ஓஹோ,
தாங்கள் பக்கத்துல தான்.
இங்க பக்கத்துல தான் இருக்குது தாங்கள்.
அப்பா அப்பா ஐயா கோட்டாங்கூருவிகளா, கோட்டாங்கூருவிகளா, இந்த காட்டில் வாழும் மிருகங்களெல்லாம், காட்டில் வாழும் மிருகங்களெல்லாம்.
ஏங்க?
ஐயா, காட்டிலே வாழக்கூடிய கோட்டாங்குருவிகளே, இந்த காட்டில் இருக்கக்கூடிய மிருக ஜாதிகளே, ஐவர் ராஜாக்களிலே
ஆ குருவிகளே, மிருக ஜாதிகளே, ஆமா,
ஆமா,
யாராவது வந்து துரியனை பார்த்தார் என்று கேட்டால்
கேட்டால்
கேட்டால், ஆமா.
யாரும் சொல்லாதீங்க.
சொல்ல மாட்டோம் சொல்ல மாட்டோம்.
ஐயா கண்டால் என்னை சொல்லாதீங்க, கண்டால் என்னை சொல்லாதீங்க, உங்கள் காலை விட்டு நான் கும்பிடுவேன், காலை வணங்கி நான் கும்பிடுவேன்.
அப்படி சொல்லாமல் இருந்தேயானால் உங்களுக்கு கோவில் கட்டி உங்களை குல தெய்வமாக கட்டி வை, நட்டு வை, வெட்டி வைன்னு சொல்லுவாங்க.
ஆனால் கோவில் கட்டி ஆமா சொல்லுவாங்க.
நீங்களாம் தங்கும்படியாகத்தானே, நீங்களாம் தங்கும்படியாக ஒரு மரத்தை நட்டு வைப்பேன், உங்களுக்கு கோவிலை கட்டி வைப்பேன்.
ஆமா. ஆ வைப்பேன், கட்டி வைப்பேன்.
அதோடு மட்டுமல்ல ஒரு குளங்களை வெட்டி வைப்பேன்.
ஆ
ஆமா.
இப்படி எல்லாம் செய்வேன்.
ஆ
என்னைய காட்டி காட்டி
ஏன்னா யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அந்த கிருஷ்ணர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டுங்க, வீமனை கூட்டு வந்து விட்டுருவான்.
அவன்கிட்ட சொன்ன போதும் என்னை கண்டானல்லோ சொல்லாது. என்னைய கண்டானல்லோ நீங்க சொல்லாது. என்னைய காட்டி கொடுக்காதீங்க. கண்டானல்ல சொல்ல, கண்டானல்ல சொல்லாது. ஓ ஓ ஐயோ,
பை பையா வாயா கொண்டாங்க.
அசரீர் அசரீர் அசரீர்
எங்க பாரு.
அடே துரியோதனா,
அரே அரே,
யார் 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 சொல்ல கேக்குது?
ஐயோ ஐயோ, யாரும் தெரியல தெரியல.
நான் தான் அசரீர் வாக்கு.
எப்படி அசரீர் வாக்கு
ஏற்கனவே ஆமா,
அது மணி பத்து
என்னன்னு தெரியலையே.
ஏற்கனவே ஒருத்தருடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார் அல்லவா சஞ்சீவி மந்திரம்.
ஆமா.
மணியாலேயே செய்யும்.
அப்பேற்பட்ட சஞ்சீவி மந்திரத்தை இறுதி நேரத்திலே உரைத்தாரானால் இருக்கக்கூடிய சேனா சேனைகள் அனைத்தும் திரும்ப எழுந்து பெற்றார்கள்.
ஆ ஆ அவங்களுக்கு எல்லாம்
புரியுதா? அப்பேற்பட்ட சஞ்சீவி மந்திரத்தை இப்ப நீ சொன்னா அனைத்து பேருக்கும் சேனா சேனைகளுக்கும் உயிர் வந்துவிடும்.
ஆ ஆஹா, சபாஸ் சபாஸ் சபாஸ்.
என்னங்க ஏங்க மகாராஜா வந்துச்சுன்னா நம்ம அப்படி போவோம்.
ஏய் எங்க எங்க ஏய், ஆசிரியர் செய்து பார்க்க பிரகாரம்
வாங்க. நீ தான் சொன்ன என்ன வந்து
ஆமா ஆமா.
இவ்வளவு நேரமாக நாம் அழுவது வேஸ்ட், நடந்தது வேஸ்ட், சும்மா தூரம் பேசுனது வேஸ்ட்.
வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்.
ஏய், ஏற்கனவே காலங்களிலேயே சஞ்சீவி மந்திரம் ஏன்னா
ஓ ஆமா. மந்திரம்
ஏன்னா மாநேரம் தனியா.
புலம்பிக்கிட்டு இருந்தது,
ஆமா,
என்னது என்னது புலம்பிக்கிட்டியா?
புலம்பிக்கிட்டு இருந்தையா,
அம்மா நேரம் தனியா நீங்க மா அந்த அம்மா தான் சொன்னாங்க.
புலம்பிக்கிட்டு.
ஏன்னா ஏற்கனவே தூர்வாசரிடத்திலே இருந்து
ஆமா, ஆஹா,
ஆமா.
இருந்து கஜன் என்று சொல்லக்கூடியவர்,
ஆ
சொல்லக்கூடிய ஆமா
அந்த கஜன் என்றவர் அந்த மந்திரத்தை வாங்கி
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 தேவே இந்திரன் கரத்திலே இருந்து இருந்து
இருந்து
ஆஹா ஆமா ஆஹா
அதன் பிறகு ஏன்னா என்னிடத்திலேயே முனிவர்களால் தேவர்களால் அந்த முனிவர்களால் ஆதியிலேயே எனக்கு கிடைத்த மந்திரம் அப்பேற்பட்ட சஞ்சீவி மந்திரம்.
ஆமா ஆஹா தேவர்களால் ஆமா ஆஹா மந்திரங்க.
அந்த சஞ்சீவி மந்திரத்தை காளிகாதேவியை உண்டு செய்து அவருக்கு தோத்திரம் செய்து உச்சாரம் செய்தோமானால் எங்க செத்து கிடக்கிற குணம் பூரா குணம் பூரா மீண்டும் எழுந்து உயிர் பெற்று
ஆமா ஆமா செய்து ஆ ஆனால் குணம் போடுறோம். ஆ ஆ மீண்டும் எழுந்து உயிர் பெற்று
என் மயிரை புடுங்க முடியாது.
ஏன்னா வேதயாசனம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாரு.
ஆமா தெரிஞ்சிருக்காது.
செஞ்ச நகை உங்களுக்கு நேரம் தெரிஞ்சிருக்காது. ஆமா ஆஹா
அப்படி இருப்பதினால் இன்றைக்கு அந்த மந்திரத்தை உச்சாரம் செய்து
ஆமா
நேரம் புத்தி கேட்டு போயிருந்துட்டுங்க.
நான் குளித்து கேட்டு போயிருந்துட்டு நான் ம் அட உண்டே மூடிய கருத்திருக்க உள்ளதை அறிந்து கொண்டே ஆணிபோல் சஞ்சீவி மந்திரம் அதன் பலம் இருக்கும் போது
புத்தி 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 இல்லாத இருந்துட்டோம். அது சஞ்சீவி மந்திரம் இருக்கும் போதே
நான் யாவரை கண்ணிலே நிறுத்துவேன் என்று ஐயா அந்த நடுங்க பூமி நடுங்க ஆழ்ந்தானே. ஐவராகிய பஞ்சவர்கள் எனக்கு என்ன ஆளா?
ஆமா ஆ கிடைச்ச ஆ
அவருக்காக பயப்படுவது உண்டா? பண்டையில் எனக்கு கிடைத்த மந்திர பலம் இருக்கும் போது, என்ன பண்டையில் எனக்கு கிடைத்த மந்திர பலம் இருக்கும் போது
ஆமா இருக்கும்போது
இருக்கும்போது கண்டிப்பாங்க.
என்னை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால இப்ப எங்க போகணும் தெரியுமா?
எங்கங்க?
அந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்ய வேண்டுமானால் சமர்ப்பஞ்ச நதிக்கரை,
ஆஹா ஓ, அந்த மந்திரத்தை உற்பத்தம் செய்ய வேண்டுமானால் சமர்ப்பஞ்ச நதிக்கு தான் போகணும்.
பேசாதம்மா ஏமோ
சமர்ப்பஞ்ச நதிக்கரை சென்று
ஆஹா
சென்று
அங்கே சென்று
ஆஹா
ஆ
யாருக்கு தெரியாமல்
ஆமா
ஆமா முழுகி ஆ ஆனால்
ஜலத்திலே முழுகி சஞ்சீவி மந்திரத்தை உச்சாரணம் செய்தோமானால் இந்த பிணம் எல்லாம் உயிர் பெற்று விடும்,
ஆமா
ஆமாங்க.
நமது ஜேனை எல்லாம் வந்துவிடும்,
வந்துவிடும்.
வந்துட்டாங்கன்னா திரும்ப யாரும் அடிக்க முடியாதுங்க.
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆஹா
ஆ போலாம். கழுப்பு தேத்து
ஒரு வெள்ளை கலப்பு ஜாத்தே தரக்கூடிய ஒரு கிலோ கல்புறமா.
எப்பா ஒரு வெத்தலை ஒரு பாக்கு தேங்காய் ஒரு
எது
காமாட்சி அம்மா விளக்கு கொண்டா நிற விளக்கா வைக்கணும்.
எதுக்கு எதுக்கு? ஆமா ஆமா
பங்காளிங்கெல்லாம் கும்பலா வாங்க. இருந்த பங்காளி தான் பூட்டனே வந்தால கட்ட போறான் இனிமே.
ஏஞ்சி நின்று புடி, ஏஞ்சி நின்று புடி. ஏய்
மகாராஜா நிஜமா சொல்றேன், என்ன சக்தி வாய்ந்த அம்மாங்க. பரவாயில்ல. உங்களுக்கு கழுப்புற ஏற்றும் போது அப்படியே வத்திக்கிட்டே பூரா நோய் நோயா போய் போய் போகுது.
இதோ சமர்ப்பஞ்ச நதி பக்கம் வந்து விட்டோம்.
ஆமா, யாராவது வத்தி இருந்தா கொஞ்சம்
ஆனால் இந்த சமர்ப்பஞ்ச நதியிலே
இருந்து பாருங்க.
நாம் நேரடியாக இந்த சமர்ப்பஞ்ச நதியிலே ஜலமாகப்பட்டது கம்மியா இருக்கு.
சத்தம் ஆமா ஆ இருக்கு.
ஏன்னா நான் நூறு முயம் உயரம்,
நூறு முறை உள்ளவர்.
அதனால இது முழுகி நம்ம உருவம் தெரியாமல் படைக்கு உருவத்தை மறைத்து ஆனால் இந்த நதியிலே இறங்கும் போது நதியிலே இருந்து வெளியே வருவது போல் தான் நம்ம உள்ள போகணும்.
ம் மூழ்கி ஆ மறைத்து ஆ ஆ உள்ள போகணும்.
ஏன்னா அந்த பேமானி பசங்க வந்தானுவன் கண்டிப்பா நாம அங்கிருந்து நேரா போனது தெரிஞ்சா
வந்தானுன்னா ஆமா
ஆ
ஆ ஆமா ஆமா
நேரா வந்து நம்மள்ட்ட புடிச்சுவான்.
ஆமா, அவனும் எப்ப எப்ப
புடிச்சுக்குவாங்க.
பின்புறமாக அதுக்கு தான் காவ காத்துட்டு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்து வந்துக்கிறான்.
ஆஹா, அவனும் எப்ப எப்பனுங்கிறான். உனக்கு அவனுக்கு தானே இப்ப இருக்குது.
அப்படி இருக்கும்போது நதிக்கரையை சுற்றி அம்மனை பணிந்து
ஆ ஆமா ஆ
ஆமா ஆஹா
கங்காதேவியை பணிந்து பின்புறமாக
ஆ ஆ
ஆமா ஆஹா
அப்படியே நதியிலேயே உள்ளிருந்து வெளியே வந்த மாதிரி பாவனையாக சென்று
ஆ வந்த மாதிரி ஆமா.
ஆஹா,
இந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்தோமானால் கண்டிப்பா நம்மள ஒன்று
ஆனால்
கண்டிப்பா நல்லா யோசனை போயிட்டுறீங்க.
யோசனை இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ ஆ ஆ அம்மா
ஆ கங்காதேவி
மங்களவல்லி போற்றி, மங்களவல்லி போற்றி, மனோன்மணி தாயே போற்றி.
ஐயா மனோர்மணி தாயே போற்றி.
அல்ல
தள்ளுங்கடே, கத்துக்கடா. திங்களை தரித்தாய் போற்றி, திகம்பரி போற்றி போற்றி.
ஐயா திகம்பரியே போற்றி போற்றி
எங்களை பாதுகாத்த இமசாலி புத்திரி போற்றி.
போற்றி.
மகிடனை வதை செய்த எமதாங்கி போற்றி போற்றி.
ஆ மாதாவே போற்றி போற்றி.
ஓம் அவ்வும் கிளியும் சவ்வும் அவ்வும் கிளியும் சவ்வும் ஆகிய பூரணி, அவ்வும் கிளியும் சவ்வும் ஆகிய பூரணி, ஏ அந்தரி சுந்தரி நிரந்தரி சவந்தரி ஆகிய
ஏ அந்தரி சுந்தரி நிரந்தரி ஜனரியாகியே
எந்த நிதவத்துக்கு இப்போது வந்து அருள் செய்வாய் தாயே.
ஐயா எந்த தவத்தில் இப்போது வந்து அருள் செய்வாயே.
அந்த ஐவரினாலே அவஸ்தைப்படுகிறேன் அன்னையே எனது தாயே.
இந்த ஐவராலே அவஸ்தைப்படுகிற அன்னையை எந்த தாயே.
அம்மா தாயே.
ஆத்தா எப்படியாவது இவனை போய் சேர்த்துறியாயா?
ஐயையோ இது என்ன மாற்றம், ஐயையோ இது என்ன மோசம், துரியானம் செய்தானே நாசம். ஐயா ஐயையோ இது என்ன மாற்றம், அந்த துரியானம் செய்தானே நாசம். அந்த துரியானம் செய்தானே நாசம்.
மாமா என்ன மாமா இன்றைய தினத்துல என்னன்னு தெரியல, இந்த ஒரு நொடிக்குள்ள என் சிவரத்ன முடிய காணாம.
ஏய் ஆமா நீ போய் அவுத்து வச்சுட்டு வந்துட்டு சிலுவை முடி காணன்றியா?
ஓ அவுத்து வச்சுட்டுனா மாமா
மாமா டேய் ஆ வந்துட்டீங்களா?
வந்துட்டு கும்பல நாங்க.
ஆமா.
ஆ?
ஆ
ஆ.
அண்ணா
ஆமா ஆமா, என்ன காரணம் அபத்தம் நடந்தது, மோசம் நடந்தது, என்ன காரணம் சொல்ற?
டேய் தர்மா, ஆ ஆ
என்ன நீ சொன்ன பிரகாரமே அவன் சென்று அவன் சகுனியை கொன்னுட்டாரு.
ஆமா,
ஆமா, ஆ
அவர் போய் சல்லினை கொன்னுட்டாரு.
சண்டையே முடிஞ்சு போச்சு.
என்ன கொண்டு மன ஏன்
அப்புறம் ஏன் மாமா
சண்டை முடிஞ்சிச்சா?
பயப்படுறா? ஆ
இந்த சண்டைக்கே காரணமா ஆனவன் ஒருத்தன் இருக்கிறான்.
யாரு அவன்?
இன்னும் ஒரு ஆள் இருக்கிறான்டா,
யார் யாரு?
யார் யாரு?
துரியோதனன்.
ஓ, துரியோதனன் இன்னுமா இருக்கிறான்?
ஆ இல்ல, அவன் செத்துட்டான்.
ஆ ஆமா ஆ மாமா, கூட்டாமல இப்ப கூட நான் போய் அவனை கொண்டுட்டு வரேன்.
டேய், அற்பப்பட்ட துரியோதனானவன் அதை சமர்ப்பஞ்ச நதி சென்று பழுக்குன்னு விட்டுருவான்.
மாமா நான் போறேன் மாமா.
அவன் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் இதுல வேலை கிடையாது.
ஆ இருக்கிறான்.
அவனை கொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கிறான்டா.
துரியோதனன் மடிப்பதற்கு ஒரு ஆள் இருக்கிறான். யாரு?
ஆமா, அவன் தான்டா சிறைச்சாலையில இருக்கும்படியான பீமன்.
ஆ ஆமா, சிறைச்சாலையா மாமா போனாங்க. சண்டை செய்யறது அமராவதி குருஷேத்திரம் வரானாக்கா சிறைச்சாலைக்கு போனான்.
அங்க போய் தோசை தின்னுக்கிறான்.
எங்க போனாலும் தின்றதுல தான் இருப்பான் அவன்.
ஏய், அவன் மனச்சங்கி என் மனச்சங்கிலியால் அவனை கட்டி போட்டு வச்சிருக்கிறான்.
ஆ ஆஹா ஆமா
அதனால இப்போ இதுதான் சரியான நேரம்.
ஆஹா
ஆமா
அவன் சிரஞ்ச சிரஞ்சீவி மந்திரத்தை முழுசா சொல்லிவிட்டால் சிறந்த பிணங்கள் எல்லாம்
ஆ
ஆமா
உயிர் மீண்டு எழுந்து விடும்.
ஆமா
எல்லா சேனா சேனையெல்லாம் திரும்ப உயிர் பெற்றுடும்.
ஆமா,
திரும்ப பதினெட்டு வச்சாலும் இந்த பாரதத்தை முடிக்க முடியாது.
முடிக்க முடியாது.
முடியாது.
பதினெட்டு பதினெட்டோட முப்பத்தி நாலு முப்பத்தாறு நாள் சண்டை வச்சாலும்
ஆ
ஆமா, முடிக்க
இந்த பாரதத்தை முடிக்க முடியாது.
முடிக்க முடியாது.
முடியாது.
அதனால் அவன் சிரஞ்சீவி மந்திரம் சொல்லு முடிவதற்கு முன்னமே
ஆ உண்மை.
ஆமா.
பீமனை அழைக்க வேண்டும்.
ஆ
பீமனை
நான் போய் கூட்டிட்டு வரேன் இரு.
டாய் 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 டாய்.
ஏன் அண்ணன் வந்துக்கிறா, வாரேன்னா வர போறான்.
நீ போனா இப்ப அவன் இருக்கிற ரத்த வெறியில அப்படியே அவனை சாட்டுவான்.
ஆ ஐயோ மாமா, அந்த வேலை எனக்கு வேணாம் மாமா.
நாம் போனாலும் அவனை கொண்டுட்டு வர முடியாது.
ஆ ஆமா
அர்ஜுனன் போனாலும் கொண்டுட்டு வர முடியாது.
ஆ ஆமா.
நகுலம் போனாலும் கொண்டுட்டு வர முடியாது. அவனை வரவழைக்கக்கூடிய ஆள்
ஆஹா.
ஆமா நான் போயிட்டு வரேன்மா.
சகாதேவன் ஒரு ஆள் தான்.
ஆ நீ தான் போகணுமே.
என்ன மாமா நீ அதுக்கு மேல இருப்ப?
நான் போறேன்.
என்ன காரணம் சகாதேவனை மட்டும் அங்க அனுப்புற?
ஏன்னா எப்பேப்பட்டவன் யாருக்கு என்ன கோபம் வரனாலும் சரிதான்,
நாங்கள் ஐவராஜாக்களை யார் கோபப்பட்டாலும் சரி.
சகாதேவன் முகத்தை பார்த்தால் எப்பேப்பட்ட கோபமும் தணிஞ்சு போய்விடும்.
ஆமா, அது என்ன காரணம் மாமா?
ஏனென்றால் உங்கள் தந்தையாரா பாண்டு மகாராஜன் சுண்டி விரல இவன் சாப்பிட்டிருக்கிறான்.
ஆமா, ஆஹா.
ஆமா
அதனால் எவ்வளவு கோபப்பட்டவனுடைய முகத்தை பார்த்தாலும் எப்படி தெரியும் எங்களுக்கு?
உங்களுக்கு உங்கள் தந்தை முகத்தை பார்ப்பது போலதான் தெரியும்.
சரி.
ஆஹா.
பாண்டு மகாராஜன் முகம் சகாதேவன் முகத்தில் தெரியும்.
ஆமா ஆஹா.
சரி.
அதுக்குதான் அவனுக்கு நீங்க இன்னும் மரியாதை அதிகமா கொடுக்குறீங்க.
ஆமா
ஆமா.
அதனால தான் அவனுக்கு உச்சாட்டம் அதிகமா இருக்குது. ஆயிரங்கால் மண்டபத்துல என்ன உள்ளத்துல கட்டி வச்சுட்டான்.
ஆஹா. ஆமா, சரி அப்படின்னா
உன் கணக்கு நான் பார்த்தாரு. அப்ப இருமா இரு, நான் போய் என் அண்ணனை நான் கூட்டின்னு வரேன்.
நீ கூட்டிட்டு வா. நீ போய் அங்க இந்த மாதிரி கத்தக்கூடாது, ஏன்ட்ட கத்துற மாதிரி பொறுமையா கூட்டு வா.
ஆ சரி. சகாதேவன் தன் அண்ணன் அழைக்க பீமன் தற்பார்.
பட்டாருங்களும் அடிச்சிருவோம். அதுதான்.